கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நெடுங்காலம் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும். நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். இந்த ஒரு அருமையான வார்த்தை இந்த மாதத்தினுடைய கடைசியில கர்த்தரை உங்களை சந்திக்கிறார். ரொம்ப காலம் காத்திருப்பீங்க, ஆண்டுகளாக, நாட்களாக, மாதங்களாக காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து இளைத்து போயிருப்பீங்க. நிறைய பேர் பாருங்க, பிள்ளைக்கு திருமணம் ஆகலைன்னு இளைத்து போயிருப்பாங்க, எனக்கு புத்திர பாக்கியம் இல்லைன்னு இளைத்து போயிருப்பாங்க, வேலை கிடைக்கலன்னு களைத்து போயிருப்பாங்க, சொத்துல பிரச்சனைன்னு களைத்து போயிருப்பாங்க. ஆனா எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல செய்தி வருது இன்னைக்கு காலையில. ஜீவ விருட்சம் போல ஒரு நல்ல செய்தி. இந்த ஜீவ விருட்சம் எங்க இருந்து? ஏதேன் தோட்டத்தில இருந்து. நன்மை தீமை அறியத்தக்க அந்த விருட்சத்தை நீ தொடாத. இவ்வளவுதான் வார்த்தை. அதாவது ஆண்டவர் நீ நன்மையை மட்டும் பாருன்னு ஏதேன் தோட்டத்தை கொடுத்தார். தீமையை பார்க்க அவர் விரும்பாதவர். நான் இன்னைக்கு சொல்றேன், உங்களுக்கு இந்த வருடத்துல அல்லது இந்த வருகிற நாட்கள்ல தீமை ஒன்று உங்களை ஆட்கொள்வது இல்லை. தீமை உங்களை ஆட்கொள்ளாது நிச்சயமா. அது நீங்க விரும்புறது செய்தியானது உங்களுக்கு நல்ல செய்தியாய் வருகிறது. ஜெயம் கொள்ளுகிறவன் பரதீசிலுள்ள ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பான். இந்த டேஸ்ட்டை ஒன்று சொல்லி பார்த்தா சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட கர்த்தர் சொன்ன வார்த்தை, அதிகாலையில தேவனுடைய மகிமை அந்த வெளி அந்த பிரசன்னத்துக்குள்ள நீங்க காலையில போய் பாருங்க, பனிக்குள்ள ஒரு மன்னா இருக்கிறது. கா சாயங்காலம் இறைச்சி கிடைக்குது, காலையில அப் மன்னா கிடைக்குது. அது கொத்தமல்லி அளவா இருந்தது, தேனில் இட்ட பணியாரம் போல. நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணி அந்த கலரெல்லாம் மாற்றணும். அது வெண்மை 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 நிறமாக அழகா இருக்கு. நம்ம நமக்கேற்றவாறு மாட்டிக்கிட்டோம். ஆனா நான் சொல்றேன், ஒன்றும் மாத்தாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல நிறைய நன்மைகளை கொண்டு வருகிறார். பெறுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, சந்தோஷமா இருங்க, சுகத்தோடு பலத்தோடு. ஆஸ்பத்திரியில இருக்கிற உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்த நல்ல செய்தி. டாக்டர்ஸ் இன்னைக்கு நல்ல செய்தி சொல்லுவாங்க. எல்லாமே கோர்ட்ல இருந்து உங்களுக்கு நல்ல செய்தி உங்களை தேடி வருது. சபையில இருந்த குழப்பங்கள் மாற்றப்படுகிறது. புதிய சபை கட்ட போறீங்க. கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, நெடுங்காலமாய் காத்திருந்தோம். எங்க சபையில ஒரு வளர்ச்சி இல்லை, என் குடும்பத்துல வளர்ச்சி இல்லை, என் வருமானத்துல ஒரு செழிப்பு இல்லை. இன்னைக்கு சொல்லி இருக்கிறீங்க, ஜீவ விருட்சம் போல இந்த காலையிலே உன்னை அந்த சக்தி உன்னை உன்னை செய்தி தேடி வரும். இந்த நாள்ல உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று அதை விசுவாசிக்கிறோம். பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.